Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட வைகாசி விசாகம் வந்து நாளைக்கு இருக்குது, நாளைக்கு நடக்க இருக்குது. இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானோட அவதாரம் நடந்த நாள். அதாவது முருகப்பெருமானே வந்து அவதரித்த நாள் தான் வந்து இந்த வைகாசி விசாகம். வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் தான் வந்து முருகப்பெருமான் அவதரிச்சிருக்காரு. இந்த நாளில் வந்து குழந்தை பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மனமுருகி முருகன் கிட்ட கேட்டால் நிச்சயமாக எவ்வளவு வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வைகாசி விசாகம் நாளில் என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், என்னென்ன பண்ணுனா அவங்களுக்கு பலன் கிடைக்கும், எந்த டைம் வந்து அவங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஏற்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது நாளை புதன்கிழமை 22ஆம் தேதி வந்து வருது. நீங்கள் இந்த வைகாசி விசாகத்தை பூஜை அனுஷ்டிக்கணும் இல்லை விரதம் இருக்கணும் அப்படின்னா அதை நாளைக்கே நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலையில் 7 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் நீங்கள் பூஜை பண்ணலாம். அதே மாதிரி ஈவினிங்கும் வந்து இரவு 9 மணி வரைக்கும், ஒரு 6-7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு. இன்னும் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா, குழந்தை பேருக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயங்களில் நீங்கள் வந்து முருகனை குளிர்விக்கிற மாதிரியான பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்னென்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், சந்தனம், அப்புறமா தயிர், அப்புறம் வேறு குளிர்விக்கிற மாதிரியான பொருட்கள் என்னெல்லாம் வாங்கி கொடுக்கலாமோ அது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த கோயில்லையுமே நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு நான் என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு நீங்கள் வாங்கலாம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வயதானவர்களுக்கோ குழந்தைகளுக்கோ உணவு வாங்கி கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச உணவை வாங்கி அன்னதானமாக கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு விசேஷமான ஒரு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனும் தரும். ஸோ நாளைக்கு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இதை மறக்காமல் செய்யுங்க. முக்கியமாக குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக செய்யுங்க.
ஸோ இதை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.